பட்ட பகல் கட்டண கொள்ளைய கண்டுக்காத திமுக அரசு. இது பொங்கல் விசேஷமா இல்ல பகல் கொள்ளையா? ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், பைக்கு, காருன்னு வருஷா வருஷம் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா பொங்கலுக்கு சொந்த ஊர் போற சாகசம் மட்டும் மாறவே இல்லை. பொங்கலுக்கு ஆம்னி பஸ் டிக்கெட் ரேட்டு ஏறிட்டே போறதும் இன்னும் மாறல. அதை வேடிக்கை மட்டும் பார்க்கிற திமுக அரசும் மாறல. சென்னையில சொந்த ஊருக்கு போகணும்னா ஆம்னி பஸ்ல சாதாரணமா இருக்கிற ரேட்டை விட 3 மடங்கு, அதாவது 300% வரைக்கும் விலையை ஏத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு டிக்கெட் 3000, 4000, 5000 வரை விக்குது. இதுல போறதுக்கு பதிலா பேசாம பிளைட்ல போயிடலாம் போல. நம்ம ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்னடானா ஆயிரக்கணக்குல சிறப்பு பேருந்துகள் விடுறோம், 1 லட்சம் பேருக்கு மேல ஊருக்கு போறாங்கன்னு புள்ளி விவரம் சொல்லி விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கண்ணு முன்னாடி நடக்கிற இந்த பகல் கொள்ளைய மட்டும் கண்டுக்காம கண்ணை மூடிக்கிட்டு இருக்காங்க. போக்குவரத்து துறை அமைச்சர் என்னவோ அதிகமா காசு வாங்கினா ஆக்ஷன் எடுப்போம், பஸ்ஸ பறிமுதல் பண்ணுவோம்னு பல வருஷமா வெறும் வார்னிங் மட்டும் கொடுக்கிறாரு. கட்டண கொள்ளைய புகார் பண்ண சொல்லி ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா நிஜத்துல அந்த வார்னிங்கை பார்த்து பஸ் முதலாளிகள் சிரிப்பாங்க போல. ஏன்னா ஆன்லைன் புக்கிங்ல பார்த்தாலே தெரியும் டிக்கெட் ரேட் ஏறி இருக்குன்னு. ஆனா இதெல்லாம் அமைச்சருக்கும் தெரியாது, முதல்வருக்கும் தெரியாது. இந்த லட்சணத்துலதான் இவங்க ஆட்சியே நடத்துறாங்க. இன்னொரு பக்கம் ஆம்னி பஸ் கட்டணத்தை முறைப்படுத்துறதுக்காக ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு ஒரு முடிவை சொல்லுங்கன்னு ஹைகோர்ட் போன வருஷமே சொன்னாங்க. ஆனா திமுக அரசோ இதோ வந்துட்டோம் அதோ வந்துட்டோம்னு இழுத்தடிச்சு இப்போ வரைக்கும் ஒரு நிரந்தரமான கட்டணத்தை நிர்ணயம் பண்ணாம வேடிக்கை பாக்குறாங்க. நீதிமன்றம் கெடு விதிச்சும் கட்டணத்தை முறைப்படுத்தாம காலத்தை கடத்துறது யாருக்காக? பஸ் முதலாளிகளுக்காகவா இல்ல பாவம் பார்த்து போற மக்களுக்காகவா? சொந்த ஊரை விட்டு வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் இந்த ஆம்னி பஸ் கட்டண கொள்ளையில கரைஞ்சு போகுது. ஊருக்கு போய் பொங்கலை கொண்டாடுறதுக்காக மட்டுமே இத்தனை கஷ்டத்தை ஒவ்வொருத்தரும் பொறுத்துக்கிறாங்க. அதைத்தான் இந்த ஆட்சியாளர்களும் முதலாளிகளும் சுரண்டிட்டு லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கில் விடுற சிறப்பு பேருந்துகளே போதுமானதா இருந்தா ஏன் ஆம்னி பஸ் கட்டண கொள்ளையில மாட்டி கஷ்டப்படுறாங்க? ஸ்பெஷல் பஸ் விடுறோம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கொள்ளையடிக்கிற பிரைவேட் பஸ்களை வேடிக்கை பார்க்கறது தான் உங்க நிர்வாக லட்சணமா முதல்வரே? மொத்தத்துல மக்களுக்கு பொங்கலோ இல்லையோ, ஆம்னி பஸ் முதலாளிகள் கிட்ட கமிஷன் வாங்குற இவங்களுக்கு தான் இது மெகா பொங்கல்.